Hello friends, welcome to my channel. நான் உங்கள் சூரஜ். இந்த வீடியோவில் ஐயப்ப சுவாமி செய்த சில அற்புதங்களை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்பவம் நடந்து ஒரு 30 வருஷம் இருக்கும். விஜயன் அப்படின்னு சொல்லி ஒரு ஐயப்ப பக்தர் இருந்தார். அவர் பிறந்ததும் மகரஜோதி அன்னைக்கு தான், அவர் இறந்ததும் மகரஜோதி அன்னைக்கு தான். அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிறோம். அவர் ஒரு பெரிய ஐயப்ப பக்தர். அவருக்கு எப்பப்போ தோணுதோ அப்பெல்லாம் மாலை போட்டு போய் ஐயப்பனை பார்த்துட்டு வந்துடுவார். அவருடைய வயசு 70 எட்டுச்சு. அவருக்கு வழக்கம் போல சபரிமலைக்கு போகணும் அப்படின்னு ஆசை வந்தது. அதுக்கு அவங்க வீட்டில் சொன்னாங்க, உங்களுக்கு 70 வயசு ஆயிருச்சு, இனிமேல் சபரிமலைக்கெல்லாம் போகக்கூடாது, வீட்டில் இருந்தே சாமி கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு. ஆனால் அவர் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சு நின்னாரு. கடைசியில் அவருடைய மருமகன், பேர குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி சபரிமலைக்கு போனாங்க. சபரிமலையில் போய் சாமியை கும்பிட்டுட்டு மற்றவங்க எல்லாருமே கீழே இறங்கி வர ஆரம்பிச்சாங்க. இவரோ உள்ளம் உருகி ஐயப்பனை கும்பிட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருந்தாரு. அங்க இருந்தவங்க எல்லாருமே 2-3 டீமா பிரிஞ்சு போனதுனால முன்னாடி போனவங்க நினைச்சாங்க அவரு பின்னாடி வந்துருவாரு அப்படின்னு. பின்னாடி வந்தவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க அவர் முன்னாடியே போயிட்டாரு அப்படின்னு. அவரு ஐயப்பனை கும்பிட்டுட்டு திரும்பி பார்க்கும்போது கூட இருந்த யாரையுமே காணோம். சரி நம்மளே போலாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து படி இறங்கினாரு விஜயன். அவரு படியிறங்கின அந்த நேரத்துல அவருடைய இடது கால் முறிஞ்சிருச்சு. உடனே அவரு ஐயப்பா அப்படின்னு சொல்லி கத்துனாரு. அப்போ அவருக்கு பின்னாடி ஒரு சாமி வந்து நின்னாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அவரு சொன்னாரு, என்னுடைய இடது கால் முறிஞ்சு போச்சு, என் கூட வந்தவங்க எல்லாருமே முன்னாடி போயிட்டாங்க அப்படின்னு. அதுக்கு அந்த சாமி சொன்னாரு, அவங்க எங்க இருக்காங்கன்னு காட்டுங்க, நான் உங்களை அங்க கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு. அந்த சாமி விஜயனை பிடிச்சி மெதுவா தூக்குனாரு. அவரு தொட்ட அந்த நேரத்துல விஜயனுக்கு கால் வலி அப்படிங்கிறது சுத்தமா இல்லை. மெதுவா அவரை கூட்டிட்டு வந்து பஸ் இருக்கிற இடத்து பக்கத்துல விட்டாரு அந்த சுவாமி. அப்போ விஜயன் அங்க இருக்கிறவங்க கிட்ட சொன்னாரு, நீங்களாம் என்ன விட்டு போட்டு வந்துட்டீங்க, இந்த சாமி தான் என்னைய கூட்டிட்டு வந்தாரு அப்படின்னு. அப்போ அங்க இருந்தவங்க கேட்டாங்க, எந்த சாமி அப்படின்னு. விஜயன் திரும்பி இதோ இவர் தான் அப்படின்னு சொல்லி காமிக்கும் போது அந்த இடத்துல யாருமே இல்லை. இவங்க சொந்தக்காரங்க பார்க்கும்போதும் விஜயன் அங்கிருந்து தனியா தான் நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. உடனே விஜயன் கண்ணில இருந்து கண்ணீர் தார தாரையா கொட்ட ஆரம்பிச்சுது. ஐயப்பா, எனக்காக நீயே வந்தியா, சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்லி கோஷம் எழுப்பினாரு விஜயன். அதை கேட்ட கூட இருந்தவங்களும் சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்லி கோஷம் எழுப்பினாங்க. அவரு இறக்குற தருவாயில எதுவுமே ஞாபகம் இல்லாம இருந்த போது கூட இந்த கதையை அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு. இப்போ ரெண்டாவது கதை. இந்த கதை நடக்கிறது பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி காலத்தில் நடந்தது. ஐயப்பனுடைய கோவில்களில் ஃபேமஸான கோவில் அச்சங்கோவில். அங்கே தான் இந்த சம்பவம் நடந்தது. அந்த கோவிலை பார்த்துக்கிறதுக்காக பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒருத்தரை வச்சிருந்தது. அந்த கோவிலுடைய கணக்கு வழக்குகள் எல்லாமே இவர் தான் பார்க்கணும். அதே மாதிரி அந்த கோவிலை சுற்றி இருக்கிற மரங்கள் எல்லாத்தையுமே இவர் தான் கவனிச்சுக்கணும். இப்படி இருக்கும்போது அந்த கோவிலை சுற்றி இருக்கிற மரங்கள் அடிக்கடி காணாம போய்கிட்டு இருந்தது. இது ஒரு பிரிட்டிஷ் அதிகாரியுடைய காதுக்கு போச்சு.
அதுக்கான கணக்கு வழக்குகளை அந்த பிரிட்டிஷ்காரர் கேட்டு ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தாரு. ஆனா இவர் அதுக்கு எந்த ரிப்ளையுமே கொடுக்கல. இதனால கோபம் வந்த அந்த பிரிட்டிஷ் அதிகாரி அவர் மேல கோர்ட்ல கேஸ் போட்டாரு. அப்போ அந்த கோவிலை பார்த்துக்கிறவரு நேரா அச்சன்கோவில் ஐயப்பங்கிட்ட போய் நின்னாரு. ஐயப்பா, உன்னைத்தானே மலை போல நம்பிக்கிட்டு இருந்தேன், நீ எனக்கு இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி அழுதாரு. அவரு கோர்ட்டுக்கு போக வேண்டிய முன்னத்து நாள் ஐயப்பன் அவருடைய கனவுல வந்தாரு. கோர்ட்டில் யாரு என்ன கேள்வி கேட்டாலும் அது அந்த ஆதி மணிகண்டனுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லு, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார் ஐயப்பன். அடுத்த நாள் கோர்ட்டில் விசாரணை நடந்தது. ஜட்ஜு கேட்ட கேள்விக்கு எல்லாமே அவர் அந்த ஆதி மணிகண்டனுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போ ஜட்ஜு கேட்டாரு, யார் அந்த ஆதி மணிகண்டன், யாரா இருந்தாலும் சாட்சி கூண்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ சுத்தியும் முத்தியும் இருக்கிறவங்க யாருமே எதுவுமே பேசல, எல்லாருமே அமைதியா இருந்தாங்க. அப்போ திடீர்னு அந்த ஜட்ஜு சாட்சி கூண்டில் யார்கிட்டயோ பேச ஆரம்பிச்சாரு. அங்க இருந்தவங்க எல்லாரும் பார்க்கும்போது சாட்சி கூண்டில் யாருமே இல்லை. ஆனா ஜட்ஜு யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தாரு. கடைசியில அந்த ஜட்ஜு சொன்னாரு, ஆதிமணிகண்டன் சொன்ன விஷயம் எல்லாமே எனக்கு திருப்திகரமா இருக்குது, அதனால இவரை விடுதலை பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதை கேட்ட எல்லாருமே ஷாக் ஆனாங்க. எல்லாருமே சொன்னாங்க, ஆதிமணிகண்டன் அப்படிங்கிறது ஒரு சாமி, அதே நேரத்தில் நீங்க பேசும்போது சாட்சி கூண்டில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா ஜட்ஜி இதெல்லாம் நம்பல, அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. எல்லாருமே திரும்ப திரும்ப சொன்னதுனால கடைசியில அந்த ஜட்ஜு அச்சன் கோவிலுக்கு வந்தாரு. அங்க இருக்கிற ஐயப்பன் சிலையை பார்த்துட்டு இவர் தான் ஆதிமணிகண்டன், இவர் தான் என் கூட பேசினாரு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாரு. அன்னையில இருந்த அந்த ஜட்ஜு ஐயப்ப பக்தனாவே மாறிட்டாரு. அடுத்த கதை ஒரு இளைஞர் வாழ்க்கையில நடந்தது. ஒரு இளைஞன் படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம வீட்டில் சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. அவரு கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வேலை கிடைச்சிருச்சு. ஆனா அவருக்கு மட்டும் அமையவே இல்லை. வர்றவங்க போறவங்க எல்லாருமே நீ இப்போ என்ன பண்ற என்ன பண்றேன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவருக்கு வெளியே சொல்றதுக்கே அசிங்கமா இருந்தது. இப்படி இருக்கும்போது அவருடைய தாத்தா அவர்கிட்ட சொன்னார், சபரிமலைக்கு மாலை போடு, எல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி. அவருக்கு அதுலெல்லாம் பெருசா நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் தாத்தா சொன்ன ஒரு வார்த்தைக்காக மாலை போட்டாரு. அவங்க மலைக்கு போற நாளும் வந்தது. அந்த இளைஞன் அவருடைய குரூப் கூட மலையில ஏறிக்கிட்டு இருந்தாரு. அப்போ ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லி ஒரு இடத்துல உக்காந்தாங்க. அப்ப அங்க வந்த இன்னொரு குரூப்பும் அவங்க பக்கத்துல வந்து உக்காந்தாங்க. இப்படியே ரெண்டு குரூப்புமே கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த குரூப்ல இருந்த ஒருத்தர் ஒவ்வொருத்தர்கிட்டயா கேட்க ஆரம்பிச்சாரு, நீங்க என்ன பண்றீங்க, உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி. கடைசியில நம்ம இளைஞர்கிட்ட அந்த கேள்வி வந்தது. அதுக்கு நம்ம இளைஞர் சலிச்சுக்கிட்டே சொன்னார், எனக்கு வேலையே கிடைக்கல, நான் வெட்டியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. உடனே அந்த பெரியவர் ஒரு குறும்பு சிரிப்பு சிரிச்சாரு. ஐயப்பனை நம்பி வந்துட்டார்ல, இந்த மாச கடைசிக்குள்ள ஒரு பெரிய கம்பெனியில இருந்து உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ அந்த இளைஞர் அதை பெரிய விஷயமா எடுத்துக்கல, வழக்கம் போல சமாதானப்படுத்துறதுக்காக சொல்றாரு அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டாரு. சொல்லி வச்ச மாதிரியே மாச கடைசியில ஒரு பெரிய கம்பெனில இருந்து அவருக்கு கால் லெட்டர் வந்திருந்தது. அதை அட்டன் பண்ண அந்த இளைஞருக்கு அந்த வேலையும் கிடைச்சிது. அடுத்த கதை, சபரிமலைக்கு முதல் முதல்ல புதுசா ஒரு சாமி வந்திருந்தாரு. அவருக்கு வழி சரியா தெரியாது.
அவர் அவருடைய குரூப்ல இருந்து தனியாக பிரிஞ்சு போயிட்டாரு. அதனால வழி தெரியாம ஒரு இடத்துல சிக்கிட்டாரு. அவர் எங்க சுத்தினாலும் கடைசியில ஒரு இடத்துக்கே வந்து நின்றுகிட்டு இருந்தாரு. இதனால வழி தெரியாம ஐயப்பா என்னை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த நேரத்தில் மாலை போட்ட ஒரு சின்ன பையன் ஓடி வந்தான். அவர் கையை பிடிச்சி இழுத்து வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தான். அவருக்கும் வேற வழி இல்லாததுனால அந்த பையன் இழுத்த திசைக்கே போய்கிட்டு இருந்தாரு. ஒரு இடத்துல பார்த்தபோது அந்த சாமியோடைய குரூப்பு நின்றுகிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் அந்த குரூப்பு கிட்ட சொன்னாரு, நல்ல வேளை நான் வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்த போது இந்த பையன் தான் என்ன கூட்டிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. கூட இருந்தவங்கெல்லாம் எந்த பையன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லை. உடனே அவரு சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்லி ஐயப்பனுக்கு மனசார நன்றி சொன்னாரு. கடைசி கதை. ஒரு பக்தர் எப்படியாவது மகர ஜோதி பார்த்தே ஆகும்னு சொல்லிட்டு அவசர அவசரமா ஓடி வந்தாரு. ஆனா அவருக்கு லேட் ஆயிருச்சு. அவசர அவசரமா ஓடி வந்ததுனால கல்லும் முள்ளும் அவருடைய காலை குத்துச்சு. இதனால கவலையோட ஒரு இடத்துல உட்காந்துட்டாரு. அவரு சொன்னாரு, ஐயப்பா உன்னுடைய மகர ஜோதி என்னால பார்க்க முடியாதா, நீ எனக்கு காட்ட மாட்டியே அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அந்த நேரத்துல அவருக்கு பின்னாடி ஒரு சாமி வந்தாரு. என்ன இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இல்ல மகர ஜோதியை பார்க்கணும்னு நினைச்சேன், ஆனா என்னால முடியாது போல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாரு அந்த சாமி. அதுக்கு அந்த நபர் சொன்னாரு, என்னால செருப்பு இல்லாம வேகமா ஓட முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு அந்த சாமி சொன்னாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னுடைய செருப்பை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி கழட்டி கொடுத்தாரு. அதுக்கு அந்த நபர் சொன்னாரு, எப்படி சாமி செருப்போட மலையில அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த சாமி சொன்னாரு, உங்களுக்கு உடம்பு முடியாதுல்ல, அதனால ஐயப்பா அதை கண்டுக்க மாட்டாரு, நீங்க செருப்போடைய வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, செருப்பு இல்லாமல் என்னால் வேகமாக போக முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அந்த சாமி. அந்த நபருக்கு முன்னாடி போய்கிட்டு இருந்த சாமி திடீர்னு ஒரு டேர்னிங்ல காணாம போயிட்டாரு. இவர் அவசர அவசரமா அங்க ஓடினாரு. செருப்பை கழட்டி வீசிட்டு கோவிலுக்குள்ள ஓடினாரு. கரெக்டா அவரு அங்க போய் நிற்கும் போது அவர் கண்ணுக்கு மகர ஜோதி தெரிஞ்சுது. ஆனா இவ்வளோ சீக்கிரம் எப்படி வந்தோம் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு புரியாத புதிராவே இருந்தது. எல்லாம் முடிஞ்சு ரிலாக்ஸா உட்காந்து யோசிச்சு பார்த்த போதுதான் அவருக்கே தெரிஞ்சது வந்தது ஐயப்ப சுவாமி அப்படின்னு. உடனே ஐயப்ப சுவாமிக்கு நன்றி சொல்லி சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.